உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் நல்லா தத்தெடுத்து வளர்த்துக்குங்க. அதை தெருவில் விடாதீர்கள்.
பக்கத்து தெருல இருந்து வரேன். இப்ப என்னைய கடிச்சு விடுமே.
கண்டிப்பா கடிக்கும். அது அந்த இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல தான் அது இருக்கும். இவர் வந்திருக்காரு, வாங்க வாங்க welcome நாய் கூப்பிடாது.
கையெல்லாம் நான் ஒரு தினக்கூலி, சரியா?
சரி.
இப்போ நான் இது எத்தனை நாள் என் வேலையை விட்டுட்டு ஊசி போட போக முடியும்? ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாவது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நிறைய விலங்குகள் நகரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு, சொல்ல போனா ரொம்ப காலமா குடியிருக்கக்கூடிய இடத்துல சம்பந்தம் இல்லாத இடத்துல ஆட்களையே புடுங்கி நட்டெல்லாம் இருக்காங்க நம்ம ஊர்ல. அதெல்லாம் வெளியில அனுப்புனப்ப யாருமே ரைஸ் பண்ணவே இல்லையே.
உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட்டு வைப்பீங்களா நாய்க்கு?
நாயுடைய கழிவுகள்ல பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க. அது யாருமே பெருசா அட்ரஸ் பண்ணல.
2 நாளைக்கு முன்னால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு.
தெருவில் நாய் பெருகிற காரணமே அனிமல் லவர். சாப்பாடு போட்டவங்க நீங்க தான். இது வந்து மேன் மேட் ப்ராப்ளம்.
2 நாளைக்கு முன்னால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு. குழந்தைக்கு வந்து தன்னை கவிடுது நாயின்னு கூட தெரியாது. நமக்கு அந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளோ சொல்றீங்க, அந்த குழந்தை மேல நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அது இறக்கம்ன்றது எல்லா உயிரினத்திலும் இருக்கணும்னு தான் சொல்றேன்.
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே இயற்கை
தாங்கிறது இறக்கதான்.
இதே வந்து ஏன் நாய்க்கு மட்டும் உங்களுக்கான கருணை செலக்டிவ் கருணையா இருக்கு? சரி, இப்போ உங்களை ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
கொசு கடிச்சிச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம், அது இல்லைன்னு சொல்லல.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது காலம் வராதப்பா.
சரி சரி,
இருங்க இருங்க, அது செத்துரும் இல்லையா?
ஆமா, அது இல்லைன்னு சொல்லலையா?
அது ஒரு உயிர் தானே. ஏன் கொசுவை கொல்றீங்க? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. அது உயிர் கிடையாதா?
அது ஒரு உயிர் தான், இல்லைன்னு சொல்லல.
அது இந்த உலகத்துல பிறந்த ஒரு உயிர் தானே. நீங்க எடுத்ததுமே அதுக்கான கருணை, அன்பு, புனிதம் நீங்க பூசும்போது தீர்வும் கிடைக்காது. ரைஸ் பண்றவங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க தங்களை வந்து புனிதராக காட்ட ட்ரை பண்றாங்க இல்லையா? அந்த போலி புனிதம் தான் இங்க இஷ்யூவே நான் சொல்றேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தெருவில் நாய் பெருகிற காரணமே அனிமல் லவர். சாப்பாடு போட்டவங்க நீங்க தான். இது வந்து மேன் மேட் ப்ராப்ளம்.
என்ன தேடுறாங்க?
நம்ம நாட்டு சீதோஷ்ண நிலைக்கு ஒத்துக்கொள்ளாத நாய்களை எப்படி இறக்குமதி பண்றாங்கன்னு தெரியல. ஜெர்மன் நாய் இங்க எப்படி வருது? நடக்க கூட்டும் வாய் மூடி போட்டு தான் போகணும்னு இருக்கு. இவங்க நாய்களையாவது போட்டு கூட்டு போறாங்களான்னு பாருங்க, இருக்காது.
நீங்க இருக்க வரைக்கும் இது என் ஊர்ல, இன்னையில இருந்து நான் வெளியூர் வரட்டா?
இப்போ நகரத்துல ஒரு டாக்டரா நான் பாக்குறது பிளஸ் வாட்டருக்கு முந்திலாம் இல்லாதப்பட்ட வீடுகள்ல இருந்து தான் லூஸ் மோஷன் வந்தாங்க. நல்ல வசதியானவங்க வாட்டர் இருந்தா இந்த நாய்களும் தெருவில் உள்ள இவங்க கூட்டு போற நாய்களும் தெருவில் கழிக்கிறது தான். அந்த அந்த கிணத்துலயே போய் அதுதான்.
பங்காளி பங்காளி என்னது என்னது போரிங் குழாயை திறந்து விட்ட மாதிரி.
ஏன்னா ஒரு பக்கம் நாயுடைய கழிவுகள்ல பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க. அது யாருமே பெருசா அட்ரஸ் பண்ணல. ஒரு பெரும் சுகாதார பிரச்சனையை உண்டாக்குது நகரத்துல.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான்.
அம்மாவுக்கு தான் கடிச்சது ஆக்சுவலா நாய். தெரு நாய் தான் சார் கடிச்சது. கடிச்சு ஒரு 6 இயர்ஸ் ஆகுது, 6 to 7 years ஆயிடுச்சு. ஸ்டில் அதனால அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. வீக் வரைக்குமே டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்க அம்மா உயிருக்கு நாங்க உத்தரவாதம் தர மாட்டோம். அம்மாவோட சேர்த்து அதே ஸ்ட்ரீட்ல 3 பேருக்கு கடிச்சது. செகண்ட் வீக் ஒரு அங்கிள் இறந்தாரு. உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட் வைப்பீங்களா நாய்க்கு?
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா.
கடிச்சிருச்சுன்னா நான் வைக்க மாட்டேன்.
அப்ப உங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அதை நீங்க பண்ண மாட்டீங்க, கரெக்ட்டா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
What is your point of view?
So நீங்கள் இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, need proper guidelines, community guidelines, அவ்வளோதான்.
இப்போ நின்று நிதானிச்சு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை உருவாக்கி அதை புரிய வச்சு அந்த நிலைமை இல்லையே.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஒரு நாய்கிட்ட நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும்? ஒன்றுமே கிடையாது. ஒரு நாய் பேசாமல் போயிருந்தா நம்ம ஹையின் கழுத்துக்கு அடிப்பான்.
அவங்களும் சரி நாங்களும் சரி நாயோட சேர்ந்து வளர்ந்தவங்க தான், நாயோடு இருக்கிறவங்க தான். நாய் கூட நமக்கு தொடர்பே இல்லாத ஒரு கம்யூனிட்டி கூட பேசுகிற மாதிரி அவங்களோட டோன் இருக்குது. ரியல் காரணம்னு ஒன்று இருக்குல்ல, நாய்னா அது கடிக்கும். அதை முதல்ல நம்ம ஏற்றுக்காம கடிக்காதப்பா அப்படின்னு போகிறோம் இல்லையா, அதுவே தான் இங்கே பிரச்சனையோட ஆரம்பம்னு நான் நினைக்கிறேன்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
குணம் அப்படிதான் ஐயா, குணம் அப்படிதான். ஆனா அந்த பெட்டை ஆக்கும் போது அதனுடைய குணமும் மாறும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
ஒரு தெரு, அந்த தெருல இருக்க எல்லாரும் அந்த நாய்களோட அன்பா பழகி நல்லா நல்லா ஒரு கம்யூனிட்டி லிவிங் இருக்கணுங்கிறீங்க. நான் பக்கத்து தெருல இருந்து வரேன், இப்போ என்னைய கடிச்சு விடுமே?
கண்டிப்பா கடிக்கும். அது அந்த இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல தான் அது இருக்கும். இவர் வந்திருக்காரு, வாங்க வாங்க welcome, நாய் கூப்பிடாது.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
அப்ப நகரத்துல நான் ஒரு
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க. அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இவங்க பேசுறதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்ப கோபி ஒண்ணு வச்சாரு பாரு ஒரு பாயிண்ட்.
உங்கள்கிட்ட பேசி வேஸ்ட், உங்களை தான் கடவுள் கூட காப்பாற்று.
நாங்க இப்ப வந்து இளங்கோ நகர் 6வது தெருலேருந்து மேடம் இருக்க வடபழனி ஏரியாவுக்கு போகணும்னா அங்க விசா வாங்கிட்டு போகணுங்கிறீங்க.
சரிங்க, நீங்க எந்த நேரத்துல போற? நீங்க நைட் டைம்ல நைட்டா?
11 மணிக்கு போறேங்க.
ஏன் 11 மணி நைட்டுக்கு போறீங்க?
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
11 மணிக்கு இல்ல, நீங்க சும்மா நீங்க போனீங்க. புதுசா ஒருத்த வரானா அந்த ஊர்க்காரங்களுக்கு கண்டிப்பா காலிங் பெல் அலர்ட் பண்ணும்.
கையெல்லாம் தட்டுறீங்க?
அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? எங்க அவன்?
ஆனால் எல்லா நாயும் வந்து நடந்து போறோம்னா பின்னாடி வந்து கடிக்குமா என்றால் கிடையாது.
எல்லா நாயும் கடிக்காது.
கடிக்காது.
ஆனா எந்த நாய் கடிக்கும் தெரியாது.
நீங்க
நைட்டு போய் மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். இப்போ நான் அந்த தெருக்குள்ளே எப்படி போறது?
நான் இப்படி வைக்கிறேன், நீங்க எல்லாம் 11 மணிக்கு தூங்கிட்டீங்க. 11 மணிக்கு இந்த வீட்டுல ஊர்ல யாருமே இல்லைன்னு அவனும் வரான். உங்களை நல்லா ட்ரீட் பண்ணுமா, அவனும் நல்லா ட்ரீட் பண்ணுமா?
உங்க வாயில பெட்ரோல் ஊத்தி கொளு தம்பி. பின்ன என்னங்க ஐயா?
போட் கிளப் இருக்குல்ல, நிறைய பணக்காரர் கூடிய அந்த பகுதியில கடைசியா எப்ப திருட்டு நடந்துச்சு?
ஆமா,
நான் போட் கிளப்ல நாயே பார்த்தது. திருடர்களை அது தடுக்கும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, நான் என்ன சொல்ல வேணா அந்த வேலை கவர்மெண்டோட.
என்ன மூக்கா போறியா இல்ல?
அதாவது நாய் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், நம்ம கவனமா இருக்குன்னு சொல்ற வரைக்கும் புரியுது. நாய் கடிக்கும் புரியுது. ஆனா நீ ஏன்டா 9 மணிக்கு மேல அங்க போறேன்னு கேக்குற கேள்வி இருக்குல்ல, நான் எங்க போகணும் நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது வந்து நாய்க்கு தெரியாது.
அதனாலதான் சொல்றேன், தெரியாத நாயை வெளியில அனுப்பிடுங்க.
உச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
அதுதான் சொல்றேன், உங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுது.
எங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுது.
கடி வாங்கியிருக்கேன்னா நீங்க ஒரு கேள்வி என்ன கேக், நான் கண்டிப்பா கடி வாங்கியிருக்கேன். இல்ல வாங்கியிருக்கேன்.
கடி
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
இல்ல, என் மனைவியும் வாங்கியிருக்காங்க. நாங்க கடி வாங்கணும்னா மருத்துவமனைக்கு போறோம், ஊசி போட்டுக்கிறோம். அந்த டாக் எந்த டாக் கடிச்சுன்னா
வசதி இருக்கு கோபி, பண்ணிக்கிறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்ல முடியும்.
அது என்னையும் கடிச்சிருக்கு.
பண்ணையார்த்தனமான பேச்சு சார்.
இதெல்லாம் ஏற்கனவே தெய்வ மகன்லயே நான் பார்த்துட்டேன் மிஸ்டர் நாகு.
வயக்காட்டுல வந்தா என் நாய் கடிக்கும்னு ஒரு பண்ணையார் சொல்றதுக்கும் இதற்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்?
அதான் சார், உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது சார். நீங்க
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
நான் என்ன கேக்குறேன், நான் ஒரு தினக்கூலி சரியா?
சரி.
இப்போ நான் இதுக்கு எத்தனை நாள் என் வேலையை விட்டுட்டு ஊசி போட போக முடியும்?
எதையாச்சும் சொல்லியா?
நான் யாரை கடிக்குதுன்னு கவனிக்கணும். ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? உடச்சே பேசுவோம்.
மாட்டினாடா மானஸ்த.
பாயிண்ட் நான் சொல்லவே
அதான் பாயிண்ட். நான் அதை தான் பாயிண்டாவே வைக்கிறேன். நான் அதான் பாயிண்டாவே வைக்கிறேன் கோபி.
அப்படிதானே அடிப்பேன்.
பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. சாதாரண மனிதர்கள் வாழக்கூடிய மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது?
என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
மிடில் கிளாஸ் தான் சார். அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
இங்க வந்து உலகின் மிகப்பெரிய நகரங்கள், வளர்ச்சியடைந்த நகரங்கள், சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிற நகரங்கள் எங்கேயுமே இந்த தெருநாய்க்கு கிடையாது. நான்
இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
வளர்ப்பு நாய்களுக்கும் அவர் சொன்ன மாதிரி பல கட்டுப்பாடுகள் இருக்கு. அங்கே அந்த நாய் வளர்க்குறவங்க அதுக்கு ஒரு மைக்ரோ சிப் வச்சிருக்காங்க. அப்படி இல்லாத நாயை அதாவது பார்த்தார்கள் என்றால் முனிசிபாலிட்டிக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை அந்த பொதுமக்களுக்கு, அந்த குடிமகனுக்கு இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நிறைய விலங்குகள் நகரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு, சொல்ல போனா ரொம்ப காலமா குடியிருக்கக்கூடிய இடத்துல சம்பந்தம் இல்லாத இடத்துல ஆட்களையே புடுங்கி நட்டெல்லாம் இருக்காங்க நம்ம ஊர்ல. அதெல்லாம் வெளியில அனுப்புனப்ப யாருமே ரைஸ் பண்ணவே இல்லையே.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் நல்லா தத்தெடுத்து வளர்த்துக்குங்க. அதை தெருவில் விடாதீர்கள். அது ஒரு நல்ல நகரத்திற்கான அடையாளம் இல்லை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.